மிதுன ராசி அன்பர்களே, மாசி மாதம் எப்படி இருக்கும்? மிதுனத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். அந்த புதன் பகவான் உங்க ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ புதன் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 5ஆம் அதிபதியோட இணைவு பெற்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த மாசி மாதம். அதுவும் உங்க ராசியில குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அந்த குரு பகவான் இந்த மாசி மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுவும் குறிப்பாக மாசி மாதம் 27ஆம் தேதிக்கு அப்புறம் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான அந்த குரு பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்து கொண்டு பலவிதமான மாற்றங்களை கொடுத்து தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக மாதமாக அமைய போகுது. என தொழில் ரீதியில் இருந்து வந்த அந்த குறைபாடு, தொழில் ரீதியில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையப்படுது. அதுவும் ராசியில குரு அமர்ந்து ராசி நாதனை குரு பார்க்கிறது பெரிய மனிதர்களின் தொடர்புகளை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஒரு ஹெல்த் பிரச்சனை, மனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு, உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஏன்னா இந்த மாதம் 5 கிரகங்கள் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருக்க போகுது. அப்போ பாக்யஸ்தானத்தில் 5 கிரகங்கள் இருக்கும்போது பலவிதமான நன்மைகள். ஏன்னா 9ஆம் இடம் என்பது பாக்யஸ்தானம், அங்கே இருந்து நேர 3ஆம் இடத்தை பார்க்கிறது. அப்போ முயற்சிகள் பலப்படுத்தப்படுகிறது. அப்போ போன மாதம் எந்த விஷயத்தில் செய்யாமல் விட்டு வைத்து போன மாதம் சில தடங்கல்களை கொடுத்து கொண்டிருந்ததோ அதெல்லாம் இந்த மாதம், இந்த மாசி மாதம் எடுத்து செய்து வெற்றிகரமாக முடித்து ஒரு நல்ல பாக்கியத்தை அடையக்கூடிய தன்மை பிரகாசமாக இருக்கிறது இந்த மாசி மாதம். சூரியன் 3ஆம் இடத்தை பார்க்கிறது ஒரு அற்புதம், தன்னம்பிக்கை கிடைக்கும். அந்த சிம்மம் வலுப்பெறுகிறது. அப்போ அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பு சிறப்பு தரக்கூடிய தன்மை. என புதன் சொல்ல வேண்டியதில்லை. மிதுன ராசி அன்பர்கள் நார்மலாகவே புத்திசாலித்தனம் மிக்கவர்கள். எதை எந்த இடத்தில் எதை பேசணும், எதை செய்யணும் என்கின்ற அறிவுபூர்வமான செயல்கள், ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த புதன், அதாவது இந்த மிதுன ராசி என்பர்கள். வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வெற்றியடையக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் சிறப்பு இருக்கு. அரசு காரியங்களில் வெற்றி, அரசாங்க ரீதியில் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மாசி மாதம். நிறைய மிதுன ராசி என்பவர்கள் இந்த அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியலில் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள், அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே இறங்கக்கூடிய தன்மைகள், சொந்த தொழிலை அதாவது சொந்த தொழிலுக்குள்ள போகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இது எல்லாமே பிரகாசமாக இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். இந்த 5 கிரகங்களை குரு பார்க்கிறார், ஒரு நல்லவன் பார்க்கிறார், தொழிற்ஸ்தானத்தின் அதிபதி பார்க்கிறார், திருமணஸ்தானத்தின் அதிபதி பார்க்கிறார். குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்குது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எந்த தடையில்லாமல் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. என குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து 7ஆம் இடத்தை பார்க்க போறார், திருமணஸ்தானத்தையே பார்க்க போறார். திருமணஸ்தானத்தின் அதிபதி உங்க ராசிலேயே உட்கார்ந்துருக்கு. அப்போ வரன்கள் தேடி வரக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உண்டு. திருமணம் வேண்டாம், திருமணத்தில் பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தவர்களுக்கெல்லாம் சுமூகமான தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் பிரகாசமாக இருக்கு. ஏன்னா 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் அந்த 4ஆம் இடம். இடம் இதெல்லாம் கொடுக்கிறது 4ஆம் இடம். அந்த அதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் பார்வை சூப்பராக இருக்கு. சுக்கிரனும் அங்கு இருக்க போறார். அப்போ சுக்கிரனோடு சேர்ந்து இருக்க போறார். அப்போ வீடு வாங்குவதற்கும் இடம் வாங்குவதற்கும் நிலம் வாங்குவதற்கும் எந்த தடையும் இருக்க போவது இல்லை. ஆனால் அந்த புதனோடு ராகு சேர்றதுனால மட்டும் கொஞ்சம் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், வில்லங்கம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுவும் குறிப்பாக சொல்வதற்கு காரணம் அந்த புதனோட ராகு என்கின்ற ஒரு சர்ப்ப கிரகம் இணைவதால் தான். மற்றபடி பெரிய இடம் வாங்கணும், பெரிய வீடு கட்டணும் அங்கிற எண்ணங்களை அந்த ராகு நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த 9ஆம் இடம் என்பது தூரதேச பிரயாணங்களை குறிக்கக்கூடிய இடம். 3ஆம் இடம் என்பது சிறு தூரம். அப்போ கண்டிப்பாக இந்த மிதுனராசி என்பவர்கள் பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். சிறு தூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் சிறப்பு. வெளிநாடு செல்வதற்கான அமைப்பு இருக்கான்னா இருக்கிறது. வெளிநாட்டில் செட்டில் ஆவதற்கான பாக்கியம் இருக்கான்னா இருக்கிறது. குழந்தை பாக்கியம், குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கும் இந்த மாசி மாதம், அதற்கு சாதகமாக இருக்கா அப்படின்னா 100% சாதகமாக இருக்குன்னு சொல்லுவேன், ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஏன்னா 5ஆம் அதிபதி, அதாவது 5 அப்படிங்கிறதான் குழந்தை ஸ்தானம். அந்த அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் பாக்கியத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். 5க்குரியவன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதே ஒரு நல்ல அமைப்பு. அந்த 5ஆம் அதிபதியை குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார்.
அப்போ சுக்கிரனை குரு பார்ப்பது சிறப்பு. அடுத்து 5ஆம் இடத்தையே குரு பார்க்கிறார். அது இது இந்த மாசம் வக்ர நிவர்த்தி அடைந்து பார்க்கிறது. அப்போ ஆதாரபூர்வமாக சொல்ற இந்த மாதம் மாசி மாதம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டு ஆன அத்தனை வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கு. உங்க குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தோட உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகத்தோட பரிபூர்ணமாக அமையும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சார், வேலை சார்ந்த விஷயங்கள் சார் எப்படி சார் இருக்கும்? தொழில் எப்படி இருக்கும்? வியாபாரம் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். ஆறுக்குரியவன் உச்சபலத்தோடு இருக்கார். அது 9ஆம் இடத்துல வந்து அமர்ந்து இந்த மாத இறுதியில், அதாவது கரெக்டாக சொல்ல போனால் செவ்வாய் பகவான் மாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 23 பிப்ரவரி அன்று பாக்கியஸ்தானத்துக்கு வந்து அமர்ந்து குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்தினுடைய பார்வையை பெறும் பொழுது வேலை இல்லாத இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். தொழில் அபிவிருத்தி நிச்சயமாக உண்டு. இதுவரைக்கும் தொழில் என்ட்ரியாகவும் கூட இப்போ தொழிலை செய்யலாம் என்கின்ற உந்துதல் உங்கள் மனசில், ஆள் மனசில் விதைக்கப்படும். வியாபாரத்தில் சொல்ல வேண்டியதில்லை, புதிய யுக்திகளை கடைபிடிப்பீர்கள், புதிய ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க. அதுவும் பணத்தை போடாமல் தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். ரியல் எஸ்டேட் சூடு பிடிக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பர்கள் நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். விற்காத நிலங்கள் எல்லாம் விற்க போகுது. லாபத்தை அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு. சீருடை அணிந்து பணியாற்றி கொடுக்கக்கூடிய அத்தனை துறைகளும் சிறப்பாக இருக்க போகுது. கட்டிடம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காலிமனை சார்ந்த விஷயங்கள், இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாசி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில், அதாவது திருமணம் ஆகிவிட்டது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு கருத்து வேறுபாடு, ஈகோ கிளாஸ், இந்த மாதிரி எல்லாம் இருந்ததில்ல. அந்த குரு வக்ரமாகி இருந்தார், 7ஆம் அதிபதி. இப்போ வக்ர நிவர்த்தியாகிறது, சமாதானங்கள் நடக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இப்போ இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்பு என்பது நிச்சயமாக இந்த மாசி மாதம் இருக்கும். என்னதான் ஈகோ இருந்தாலும், என்னதான் சண்டை சச்சரவு இருந்தாலும், இப்போ உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் கிடைப்பதற்குண்டான, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்ததா குடும்பம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா 5 கிரகங்களின் பார்வை குரு இருக்கின்ற காரணத்தாலும் சனி பகவானும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் பொருளாதாரம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளின் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளினுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். நல்ல நல்ல செய்திகள், நல்ல நல்ல என்ன சொல்றது வாய்ப்புகள், குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும் என்கின்ற உணர்வு உங்கள் எண்ணத்தில் அதிகமாக தோற்றுவிக்கும். சமுதாய எண்ணங்களை கொடுக்கும். குலதெய்வ அருளாசி கிடைக்கும். ஊருக்காக ஏதாவது ஒன்று செய்யணும், தன்னுடைய புகழுக்காக கௌரவம் நிலைநாட்டணுங்கிறதுக்காக சில நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மிதுனத்துக்கு அமையப்போகுதுன்னு சொல்லுவேன். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மிதுனராசி என்பர்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட வழிபட உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் மேம்படும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.